ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வரலாறு காணாத ஒரு வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆப்கானிஸ்தான் அணி ஆஸ்திரேலியா அணியை வேர்ல்டு கப் T20 world கப்பில் அடிச்சிருக்காங்க. வரலாறு காணாத வெற்றி. இது வரைக்கும் ஆப்கானிஸ்தான் அணி ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சதே கிடையாது. முதல் முறையாக அதுவும் வேர்ல்டு கப்பில் அடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எப்படி சொல்கிறது, ஆப்கானிஸ்தானில் இன்றைக்கி ஒரு திருவிழா மாரி இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க ஆப்கானிஸ்தான் அணி. இதை தொடர்ந்து மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் ஆஸ்திரேலியா அணியின் கேப்டன் அட்டன் பண்ணார். அப்போ அவர் சில பல கருத்துக்கள்லாம் சொன்னார். அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிச்சல் Marsh என்ன சொன்னார்னா, எங்கள் அணி நல்லா தான் ஃபைட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நாங்கள் குர்பாஸ் விக்கெட்டெல்லாம் எடுக்கல, ஓப்பனிங் விக்கெட் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஆனால் அதுலேருந்து நாங்கள் கரெக்டாக மீண்டு வந்து போலிங் கம்பேக் கொடுத்தோம். பட் இருந்தாலும் எங்களோட அணி பேட்ஸ்மேன் யாருமே சரியாக விளையாடல. நாங்கள் ரொம்ப நம்பிட்டு இருந்தோம் ஈஸியாக அதை அடித்து கொஞ்சம் ரன் ரேட்டை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிளை முன்ன போகலான்னு. பட் ஆனால் ஆப்கானிஸ்தான் நாங்கள் எதிர்பார்த்ததோ விதமாக ரொம்ப அற்புதமாக பந்து வீசினாங்க. நவீன் உலாக்கு அப்புறம் ரஷீத் கான்லாம் ரொம்ப சூப்பராக பந்து வீசினாங்க. அவங்களோட ரீட் பண்ண முடியல பாலை, அதனால தான் எங்களுக்கு தோல்வி காரணம். குல்போதீன் கூட சூப்பராக போட்டார். அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். கண்டிப்பாக நாங்கள் இந்திய அணியும் அடித்தா மட்டும்தான் எங்களால் செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆக முடியும்னு தெரியும். அதனால் நாங்கள் இந்திய அணிக்கிட்ட கண்டிப்பாக கம்பேக் கொடுப்போம், இந்திய அணியை கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்தோம்னு சொல்லி மிச்சல் Marsh அவரோட பேச்சை முடிச்சிருக்காரு. கரெக்டு தாங்க, அவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். நல்ல கம்பேக் கொடுத்தாங்க. அதுவும் ஆப்கானிஸ்தான் வந்து எப்படி சொல்கிறது, செம கம்பேக். எப்படி இந்தியா கிட்ட படு தோல்வி அடித்தாங்க, அதுலேருந்து பயங்கரமாக ஆஸ்திரேலியா அணிக்கிட்ட கம்பேக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் நம்ம மிச்சல் எப்படி சொல்கிறது, மிச்சல் Marsh வந்து ஒரு இந்த வேர்ல்டு கப் பற்றிருக்கும் அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு பேட்டிங் ஆடல, வெறும் கேப்டனாக மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் ஸ்டோனிஸ் ஒரு விக்கெட் எடுத்துகிட்டு குர்பாஸ் விக்கெட்டை ஒரு நிக்கலாலாம் ஒரு ஆக்ஷன் கொடுத்தாரு. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஒரு நிக்கலாக விளையாடினாங்கன்னு சொல்லலாம் ஆஸ்திரேலியா அணி. ஆனால் அதுக்கான பதிலடி கொடுத்துருக்காங்க ஆப்கானிஸ்தான் அணி. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பர் மேட்சுங்க. எப்படி இந்த டோர்னமெண்ட்டில் ஒன் ஆஃப் the best மேட்ச்னு சொல்லலாம் நடந்தது. கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான் அடுத்த மேட்ச் பங்களாதேஷ் அடித்தா கண்டிப்பாக இது செமிஃபைனல் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கு ஆஸ்திரேலியா வந்து நம்ம இந்தியா கிட்ட தோக்கணும், ஆப்கானிஸ்தான் வந்து பங்களாதேஷ் கிட்ட ஜெயிச்சா செமிஃபைனலுக்கு இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் குவாலிஃபைட் ஆவாங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான் இந்தியன் டீமுக்கிட்ட வேண்டிகிட்டு இருப்பாங்க, இந்தியா தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. அந்த மேட்ச் நாளைக்கு நைட் 8 மணிக்கு ஆடுறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது கடுமையாக இருக்கும் போட்டி. ஏன்னா ஆஸ்திரேலியா ஈஸியாக விட்டுற மாட்டாங்க, போட்டி கண்டிப்பாக கடுமையாக இருக்கும். அதனால் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஆஸ்திரேலியா வந்தால் நல்லா இருக்குமா செமிஃபைனல், இல்லை ஆப்கானிஸ்தான் வந்தால் நல்லா இருக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.